இதுல ஒரு ஷட்டிங் எடுத்துக்கிறீங்களா மச்சா இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு இப்போ எனக்கு கடுப்பா இருக்கு ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் எடுக்கறோம் அந்த கட்டம் போட்டு நீங்க பாருங்கம்மா எடுத்து காட்டிறதுக்கு தான நாங்க இருக்குறோம் நீ பாட்டு காட்டிரு காசு குடுக்குறது யாரு நீங்கதே ஏய் கம்மனிரு யோ பில்லு போடு என்னது பில்ல ஓஹோ பாப்ப நாயகன் பாளையமா அந்த ஊர்க்காரங்க பில்லு போட மாட்டியா போடுறேன் போடியா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவங்க ஏமாத்திடுவாங்க அம்மா மொத்தம் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் வருது ஒரே அல்ல அள்ளிட்டா இந்த பணத்துக்கு பத்து பன்னி வாங்கி விட்டுருக்கலாம் வாங்கி விட்டா வருஷத்துக்கு ஐம்பது ஊட்டி போடு வேற என்ன பண்ணி குட்டி போட்டா லாபம் இந்த துணி குட்டி போட்டா லாவுமா போடுதாமா ஏம்பா இன்னொரு அஞ்சு ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க ரெண்டு இட்லி ரெண்டு வடை ரெண்டு தோசை கொடு யோ கவலை கிடையாது அதெல்லாம் கிடையாதுயா பின்ன ஏதாவது வாங்கிக்க துணி ஏதாவது வாங்கிக்கு அப்படி சுத்தமா சொல்லணும் சில்றைக்கு அலையறாம்பாரு சில்ற அப்படி இல்லையா இந்த தீபாவளிக்கு எங்க கடையில ஆயிரம் ரூபாய்க்கு துணி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு திட்டம் வச்சிருக்கிறோம் எந்த நம்பருக்கு பரிசு உள்ளதோ அவங்களை ஜோடியா ஜப்பான சுத்தி பார்க்க அனுப்பி வைக்க போறோம் அஞ்சு ரூபாய்க்கு சப்பானாஸ்க்க போறது ரொம்ப தூரம் அத பத்தி நீ கவலைப்படாத நீ கவலைப்படுறீங்க இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம் அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம் அப்போ அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளை வேட்டி கொடு அஞ்சு ரூபாய்க்கு எட்டு மூளமா சரி நாலு மூளம் கொடு இந்த இது என்ன கடை உடைக்கிற துணியா சோ அஞ்சு ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும் இந்த பேரு ஊரு விலாசம் எல்லாம் சொல்லு உங்க வேற சொல்லுங்க மயில்சாமி அவர் பஞ்சாயத்து நானே முப்பாத்தா முப்பாத்தா பேரடி தெருவு பாப்பநாயக்கம் பாளையம் கோயம்புத்தூர் தப்பி தவறி அந்த தெருப்பக்கம் வந்துடாத நாய்க்கு ஜாஸ்தி ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணையே வச்சிருக்கேன் எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கோம் அம்மா உனக்கு கொடுத்த சீதனமே இதுதான் இந்த பாருங்க அனாவசியமா எங்க அம்மா வேலை வாம்பு கிளிக்காதீங்க ஆமா பேனு குத்தி குத்தியே என் விரல் குட்டியா போச்சு மயில் சாமி யார் அவன் கடங்கார கடங்கார இல்லையா அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடக்கார வந்திருக்கிற மயிலசாமி மயிலசாமி பொண்டாட்டி நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க கூரிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாரா இருங்க அது நானு இந்தங்க இந்த பார்த்தல கையில போடுங்க இந்தமா நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேல ஏத்தி விட்டுருவேன் ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனுசாமி ஒருத்தர் உங்களுக்கா காத்துக்கிட்டு பாரு அவரு உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பான சுத்தி காட்டுவாரு இல்ல யோ ஏரோப்ளான்ல சனலோரமா டிக்கெட் போட சொல்லி ஏச்சி துப்புன அட அங்க இருந்து துப்புனா கீழ இருக்க சனங்க மேலயே விழுந்து போடு ஐயோ உன் தல மேலயே துப்புனங்க சூ உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம் நார பவுது எக்ஸ்போ மச்சா தட்டமுருக்கு ஊர் காய் கட்டு சோறலாம் எடுத்து போலாம் அவன் சப்பான்ல போய் தான் நார போடுனா நீ இங்கேயே நார வைக்கறேங்கற வையே முன்சாமி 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 கம்முடுவா முன்சாமி வந்தாருங்களா முன்சாமி முன்சாமி தெரியாதா முன்சாமி யாருமே வல்லி ஆண்டி யாரும் தெரியலங்கிறாங்களா முன்சாமி சார் முன்சாமி தெரியுங்களா

ஆம்பளை பேசுறல்ல அப்புறம் பொம்பளை கிட்ட என்ன பேச்சு உன்னை தேடி எங்கெல்லாயா அலையிறது நான் எவவும் காலையிலையா பிடிக்கிறது இது ஏரோப்ளான் இறங்குற இடமா இது இவ்வளவு பெரிய சப்பானே இங்கிதான் இருக்கும் போல் இருக்கு நடக்க முடியாம என் பொண்டாட்டி உட்கார வச்சு தள்ளிட்டு வர்றான் எதுக்கு என்ன அதான் மயில்சாமின் கொட்டையை நின்றுல கண்டுபிடிச்சு வர வேண்டியதானே இது மயில்சாமியா வேற என்னது யார காது குத்துற எங்க ஊர்ல எல்லாம் மானாவை இப்படி போட்டு ரவுண்டு போட்டிருப்பாங்க உனக்கு படிப்பாசி இருக்கா விதி ஏதோ படிச்சவன வந்து மாட்டுவான்னு நினைச்சேன் இவனோட எல்லாம் தாலி இருக்கணும் நம்ம தலையில எழுதிருக்கு ஏய் இந்த வேஷ்டி ஏன் வேட்டி விக்கிற இந்த வேஷ்டி எல்லாம் விட்டுட்டு நல்ல பேண்ட் சட்டை போட்டு வரக்கூடாதாயா கிளி பச்சில ஒரு சொக்கா நச்சு வச்சிருக்கேன் எங்க ஊர் திருவிழாவுக்கு எல்லாம் அதை தான் போட்டுட்டு போவேன் இந்த கழுத முண்டு கட்ட சொன்ன கேட்க மாட்டேன்டா பிளேன்ல ஏறின உடனே போட்டியா ஃபுல்லா தண்ணி யார் போட்டா ரெண்டு சேகப்பு சேகப்பா பொம்பளைங்க கிளாஸ் ஊத்தி கொடுத்தாங்க வேண்டான்னு சொன்னா தப்பா நினைச்சுக்குவாங்களேன்னு தான் நான் அங்கேயா சொன்னேன் வேண்டாம்னு கேட்டியா

ஜப்பான் பாம்பாச்சே சொல்ல முடியாது அவன் விஷமும் உடம்புல ஏறாம இருக்கணும்னா அதுக்கு நான் என்ன பண்ணணும் முனுசாமி தள்ளிப்படு முனுசாமி இந்த ஊர்ல குழந்தைங்க கொழு கொழுன்னு செவப்பா இருக்குதுல்ல எனக்கு தான் கொடுத்து வைக்கல ஏன் பெருமிச்சு கல்யாணம் ஆயி ஆறு வருஷம் ஆயிடுது இன்னே குழந்தை இல்ல நானும் வேண்டாத தெய்வம் இல்ல கல்யாணம் என்கிட்ட ஒரு வாரம் சொல்லி நான் ஏற்பாடு பண்ணிருக்க மாட்டேன்

பொண்டாட்டிக்கு வைத்தியம் பண்ணும்போது புருஷன் கூட வைத்தியம் பலிக்காதியா எடுத்து சொல்லம்மா அவனே எடுத்து சொல்றது ஆனா ஒரு வைத்தியம் எடுத்தாலும் கூட்டிட்டு போறேங்கிறாரு நீங்க ஏன் இப்படி சத்தம் போட்டு பேசுறீங்க நீங்க வேணா ரூம்ல போயிருங்க நாங்க ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடுவோம் அந்த கோவில தொட்டா இடிச்சு போடுவேன் வர அந்த பக்கம் இதுதான் ஜப்பான் கடல் அதோ தெரியுது பார் அதுதான் ஜப்பான் மரம் இதுதான் ஜப்பான் புல்லு எடுத்து வச்சுக்க உபயோகப்படும் பச்சையா இருக்கு ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன் சப்பான் கடல்கிறேன் சப்பான் மரம் என்ன விளையாடுறியா அதானே

ஜப்பான் பாசையில வணக்கம் எப்படியா சொல்றது கடிய மூஞ்ச பேக்கிறதுக்கு சரியான சந்தர்ப்பம் ஜப்பான்ல தாறு மாதிரி எதையாவது சொல்லி மாட்டி விட்டுரும் அடி வாங்கட்டும் அப்பதான் நம்ம அருமை புரியும் என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா நமக்கு தெரியாது ஜப்பான ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு பாகா ஆஹா ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா யோ இந்த சப்பான் தரங்களை பாத்து நான் பாகா சொல்லணும் சொல்லு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க

இதோட அஞ்சாவது தடவை எடுத்துட்டேன் என் உசுருக்கு ஏதாவது ஆபத்துனா நீதான் தான் ஜவாப் சொல்லணும் ஜாக்கிரதை நான் சொல்றத கேள்வியா இந்த இடத்த பூரா சுத்தி பாத்துட்டு வா நல்லா பாத்துக்க வெள்ள பெஞ்ச் இங்கேயே நான் உட்காந்துருக்கேன் இங்க வந்துரு போகும் போக நான் ஜப்பான கூட்டு போறேன் அப்போ இது சப்பான் இல்லையா எங்களை ஏமாத்துச்சேடா உன்னோட பெரிய கழுத்தரப்பா போச்சு இது பொருட்காட்சியா சுத்தி பாரு போகும் போது ஜப்பான் போலாம் பொறுக்கி காட்சியா திருட்டு சாராய் காய்ச்சற மாதிரி உட்காந்துருக்கான் பாரு வாங்க போலாம் இடத்த உருட்டுது இந்தான் கடலை

அடியே நம்ம நாட்டுல நாட்டு வைத்திருக்க வச்சிருக்க மாட்டாங்க வேற ஆமா அது மாதிரி இது சப்பான் வேறடி அது யாரத்துக்கு நீ ஏளுங்க இந்த கிராப் தலைய கேட்டு பாப்போம் டேய் கிராப் தலை திஸ் வேர் கம் டவுன் கம் டவுன் கம் டவுன் பாத்தியா நம்ம இங்கிலீஷ் திஸ் வேர் வாட் யூஸ் பண்றது இப் யூ ஈட் திஸ் இட்ஸ் குட் ஃபார் யுவர் பாடி இட் வில் கீப் யூ எவர் சோ யங் அடியே சொல்லுங்க அந்த கிராப் பட்லர் பாசில சொல்றா இத நம்ம சாப்பிட்டோம்னா

Indian bear long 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 life hit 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 என்னங்க இது மைக்கம் போட்டு உலுத்திட்டா உலுவா குடுத்து இருக்கிறது காக்கினாடா கார போயில இன்ன ஒரு வாரத்துக்கு இந்த இடத்து விட்டு எழுந்திருக்க மாட்டான் இவன் எழுந்திருக்க உள்ள நம்ம ஊர விட்டு ஓடிப் போயிடலாம் ஓடியா ஓடியா இது என்ன மச்சான் இத கூண்டு குண்டா போதே பாட்டி கண்ட்ரி புரூட் சப்பால ஜனங்களுக்கு குடிக்க தண்ணி அது

முனுசாமி இப்போ! இன்னும் கொஞ்சம் என் டிக்கெட்டு நான் ஊருக்கே போயிடுறேன்